Abdul Kalam Achievers Academy. இன்றைக்கி நம்ம அந்த ஷெட்யூல் 1க்கான ஸ்கீம்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா விடியல் பயண திட்டம். ஸோ இந்த ஸ்கீம் வந்து எப்போ ஜிஓ பாஸ் ஆகுது அப்படின்னா May 7, 2021. ஸோ அப்போ முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கையெழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிஎம் ஆன பின்னாடி போட்ட முக்கியமான கையெழுத்துக்களில் இந்த இலவச பேருந்து திட்டம், அதாவது விடியல் பயண திட்டம் இருக்கிற இந்த ஸ்கீமும் இதில் அடங்கும். ஆக ஜீவோ வந்து எப்போ பாஸ் பண்ணாங்கன்னா May 7, 2021 வந்து பாஸ் பண்ணாங்க. அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா May 8, 2021. அப்போ இதோட நேம் என்னவாக இருந்துச்சுன்னா இலவச பேருந்து திட்டம் அப்படிங்கின்ற ஒரு பேரில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது பெண்களுக்கு மற்றும் திருநங்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலவச பேருந்து பயண திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கலாம். ஸோ எந்த பஸ்ஸில் பயணிக்கலாம் அப்படின்னா சாதாரண கட்டண அரசு பேருந்து, சாதாரண கட்டண அரசு பேருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது ஏறுறோம் அப்படின்னா அப் டு 30 கிலோமீட்டர் அந்த ஒன் டிக்கெட்டோட பாஸ், அந்த ஒன் டிக்கெட்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டர் வரைக்கும் ஒன்ஸு ஏறணும் அது வரைக்கும் செல்லுபடியாகும். ஸோ பின்னாடி இறங்கி மறுபடியும் ஒரு டிக்கெட் எடுத்து கூட மறுபடியும் 30 கிலோமீட்டர் அப்படிங்கிறது பாஸ் பண்ணிக்கலாம். அதிகபட்ச தூரம் 30 கிலோமீட்டர் ஒன் டைம் அந்த டிக்கெட் வாங்கணும் அப்படின்னா. ஆக இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அந்த சாதாரண கட்டண அரசு பேருந்தில் ஏறதா இல்லை எல்லா பஸ்ஸும் ஏறதா அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருந்துச்சு. அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்க, ஸோ பிங்க் பஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செஞ்சாங்க. ஆக இந்த பிங்க் பஸ்ஸில் ஏறணும் அப்படின்னா கட்டணம் இல்லை அப்படின்ட்டு ஈஸியாக வந்து எங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு, ஈஸியாக வந்து கிளாரிஃபை பண்ண முடிஞ்சிச்சு. அப்போ பிங்க் பஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போனா ஆகஸ்ட் 6, 2022. ஸ்டார்டிங்கில் அந்த பிங்க் பஸ் அப்படின்னு அறிமுகப்படுத்தலை. ஏன் பிங்க் பஸ் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா எந்த பஸ்ஸில் ஏறினா டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இலவசம் அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்லையும் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காக பிங்க் பஸ் வந்து அறிமுகப்படுத்தினாங்க ஆகஸ்ட் 6, 2022. ஆக அப்புறமேட்டு தான் என்னாச்சு, பெயர் மாற்றமும் செஞ்சாங்க திட்டத்துக்கு. ஸ்டார்டிங்கில் இலவச பேருந்து திட்டம் அப்படிங்கின்ற பெயர் வந்து பின்னாடி என்னாச்சு, விடியல் பயண திட்டமாக மாற்றினாங்க. ஸோ அப்போ எப்போ பெயர் மாற்றம் பண்ணாங்க, ஆகஸ்ட் 15, 2023. ஆகஸ்ட் 15, 2023. இதே ஆகஸ்ட் 6 தான் என்ன பண்ணாங்க, பிங்க் பஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க 2022. அதே ஆகஸ்ட் 15, 2023 என்ன பண்ணாங்க, ஸோ இலவச பேருந்து திட்டம் அப்படிங்கிற பெயரை விடியல் பயண திட்டமாக மாற்றினாங்க.
ஸ்டார்டிங்கில் முக்கியமான அந்த மலை பிரதேசங்களான அந்த நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை போன்ற அந்த ஹில்லி ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா போகாமல் இருந்துச்சு. பின்னாடி என்ன பண்ணாங்க, 2024-25 பட்ஜெட்டில் என்ன பண்ணாங்க, இந்த பகுதிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா திட்டம் பயன்படுற மாதிரியும் போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போனாங்க. ஆக மொத்தம் இது வரைக்கும் இந்த பயண திட்டத்தில் எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா பயணம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா 730 கோடி பேர் பயணம் செஞ்சுருக்காங்க. அப்போ இந்த 730 கோடி பயணம் செஞ்சுருக்காங்க. மாதத்துக்கு எவ்வளோ சேமிக்க முடிஞ்சிச்சு எங்களால்? 888 ரூபா அப்படிங்கிறது எங்களால் மாதம் வந்து சேமிக்க முடிஞ்சிச்சு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு இன்றியமையாத திட்டம் தான். ஸோ மகளிருக்கும் திருநங்கைகளுக்கும் வந்து ரொம்ப ஒரு அவசியமான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டத்தை பிற மாநிலங்களில் எவ்வாறு செயல்படுத்தினாங்க, அதோட பேர் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கர்நாடகாவில் சக்தி அப்படிங்கிற பேரில் இந்த திட்டம் அப்படிங்கிறது ஐங்க ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. அதேமாரி தெலுங்கானாவில் மகாலட்சுமி அப்படிங்கின்ற பெயர்லையும் சேம் இதே திட்டம் அங்கேயும் அந்த ஸ்டேட்லேயும் நடந்துகிட்ருக்கு. ஓகேவா? இப்போ விடியல் பயண திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? மே 8, 2021 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜியோ பாஸ் பண்ணது எப்போனா மே 7, 2021. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் பயன்பெறலாம் அப்படின்னா பெண்கள், திருநங்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கட்டண அரசு பேருந்துகளில் ஸோ பயன்பெறலாம். ஸோ எவ்வளோ வேணாலும் பயன் பண்ணுற ஒரே நாளில் எவ்வளோ வேணாலும் தருவேன் நீங்கள் பயணம் கூட செஞ்சுக்கலாம். அப்போ அந்த ஒரு டிக்கெட்டோட அந்த லாங் டிஸ்டன்ஸ் போல இருக்கணும்னா 30 கிலோமீட்டர் வரைக்கும் இது செல்லுபடியாகும்னு சொல்லியிருக்காங்க ஒரு டிக்கெட்டோட இது. ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எந்த பஸ்ஸில் ஏறுது அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணாங்க, ஸோ முன்னாடியும் போக்குவரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் என்ன பண்ணாங்க, பிங்க் கலரில் ஒரு பெயிண்ட் பண்ணி அதை கொண்டு போனாங்க. அது பிங்க் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தினாங்க. எப்போ? ஆகஸ்ட் 6, 2022. ஸோ பின்னாடி இந்த இலவச பேருந்து திட்டம் அப்படிங்கிறது ஒரு பெயரும் மாற்றம் செஞ்சாங்க சில இஷ்யூஸ்னால. ஓகேவா? அப்போ என்ன பெயரை மாற்றினாங்க அப்படின்னா விடியல் பயண திட்டமாக மாற்றினாங்க. எப்போனா ஆகஸ்ட் 15, 2023. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 2024-25 பட்ஜெட்டில் நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை இந்த போன்ற பகுதிக்கு என்ன பண்ணாங்க, திட்டத்தை விரிவாக்கம் செஞ்சாங்க. ஸோ ஆக மொத்தம் இது வரைக்கும் விடியல் பயண திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 730 கோடி பயணம் அப்படிங்கிறது நடைபெற்றதாகவும், மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலம் பெண்கள், திருநங்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா 888 ரூபா சேமிப்பு சேவிங் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இதேமாரி பெயரில் வெவ்வேறு மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டங்கள் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அந்த மாநிலங்கள் ரெண்டு மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. ஸோ கர்நாடகா பொறுத்த வரைக்கும் சக்தி அப்படின்னு ஒரு திட்டமும், தெலுங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திட்டத்தை பேர் வந்து மகாலட்சுமி அப்படின்னும் கொண்டு போயிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ நம்ம அடுத்த திட்டம் பார்க்கலாம். அடுத்த திட்டம் பொறுத்த வரைக்கும் புதுமை பெண் திட்டம். ஸோ இந்த புதுமை பெண் திட்டம் பொறுத்த வரைக்கும் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா செப்டம்பர் 5, 2022. செப்டம்பர் 5 டீச்சர்ஸ் டேன்னு சொல்லுவோம்.
Teachers day. So அப்போ தான் என்ன பண்ணாங்க? ஸோ இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது எங்கே தொடங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ராயபுரத்தில் இருக்கக்கூடிய பாரதி மகளிர் கல்லூரியில் தான் என்ன பண்ணாங்க? ஸோ இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்காங்க. ஸோ திட்டத்துடைய முதன்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போக மாட்டேங்கிறாங்க. ஸோ இவங்க 12th முடிச்ச உடனேயோ 10th முடிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க? ஸோ இந்த கிராமப்புறங்கள்லாம் இன்னுமே சில நிகழ்வுகள் நடந்ததாக இருக்குது, பிடிச்சி சைல்டு மேரேஜ் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ பெண்களுடைய அந்த எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வியோட விகிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த புதுமை பெண் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஆக இந்த திட்டம் வந்து எந்த துறையின் கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, அந்த துறையின் கீழே தான் இந்த திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கு மற்றொரு பெயர் என்ன? இந்த திட்டத்துக்கு இன்னொரு பெயர் எப்படி வைப்பாங்க? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்ற பெயரில் கூட இந்த புதுமை பெண் திட்டத்தை அழைப்பாங்க. ஸோ இம்பார்ட்டண்டான நோக்கம் என்ன? 10th 12th படித்த உமன்ஸ் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய உயர்கல்வியோட எண்ணிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா விகிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் மெயின் மோட்டிவ். ஓகேங்களா? ஓகே, இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதி இருக்காங்க? இது இந்த புதுமை பெண் திட்டத்தில் அப்படி என்ன இம்பார்ட்டன்ட் இருக்குது, யார் யார் தகுதி இருப்பாங்க, அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் 6 to 12th வரைக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே படிச்சிருக்கணும். அப்போ அரசு பள்ளியில் தான் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படிச்சிருக்கணும். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த 12வது வரைக்கும் படிச்சுட்டு ஹையர் ஸ்டடிக்காக என்ன பண்ணணும்? அவங்க ஹையர் ஸ்டடி எங்கே பண்ணணும்னா தமிழ்நாட்டிலே தான் பண்ணணும். ஸோ வேறு ஸ்டேட்டில் போய் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான மாத உதவித்தொகை அப்படிங்கிறது கிடைக்காது. ஆக 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். பட்டப்படிப்பும் நம்ம தமிழ்நாட்டிலேயே படிச்சிருக்கணும். அப்படி படித்தா மட்டும்தான் அவங்க வந்து இந்த திட்டத்தில் எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா மேற்படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது வழங்கப்படும். ஸோ மாதம் மாதம் என்ன வருது? ஸோ 1000 ரூபாய் அப்படிங்கிறது இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மாதம் மாதம் 1000 ரூபாய். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன படிப்புக்குன்னா பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு எல்லாத்துக்கும் எதை படித்தாலுமே இவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி தனியார் பள்ளியில் 6 to 8ஆம் வகுப்பு வரை படித்து பின்னாடி என்ன பண்ணாங்க, அதாவது கல்வி உரிமை திட்டம் சொல்லுவாங்க. ஸோ கல்வி உரிமை திட்டத்தின் கீழே 8வது வரைக்கும் தனியார் ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸோ பின்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா 9 to 12 வந்து படிக்கிறாங்க. 6 to 8 வந்து தனியார் பள்ளிகளில் கல்வி உரிமை கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் விதியின்படி படிச்சுட்டு பின்னாடி 9th to 12th வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களே என்ன பண்ணலாம், இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது புரிஞ்சுதா? கட்டாய கல்வி சட்டத்தின் மூலம் என்ன பண்ணுவாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கலாம். ஆட்டோ படிச்சுட்டு மீதி இருக்கிற 9 to 12 வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அப்படி படித்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த புதுமை பெண் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதேமாரி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுச்சு, கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும்தான் இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும்தான் இது வந்து எலிஜிபிளாக இருந்துச்சு. பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா 2024-25 பட்ஜெட்டில் இது கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டு வந்தாங்க. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் செஞ்சாங்க. ஓகேங்களா? அதேமாரி இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தா கூட இந்த திட்டத்தில் ஸ்காலர்ஷிப் நீங்கள் பெறலாம். ஓகேங்களா? நான் வேறு ஒரு ஸ்காலர்ஷிப், ஒன்றுக்கு மேற்பட்ட ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருந்தால் கூட இந்த புதுமை பெண் திட்டத்தை ஸ்காலர்ஷிப்லையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்கினா இன்னொரு ஸ்காலர்ஷிப் வந்து வாங்க முடியாது அப்படிங்கிற எந்த ஒரு நெகட்டிவ் இதுவும் இங்கே கிடையாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் இப்போ 2 குழந்தைங்க இருக்காங்க, 3 குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா 3 குழந்தைங்க என்ன பண்ணலாம், இந்த ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். ஒரு வீட்டுக்கு ஒரு ஸ்கீம் தான் அப்படின்னு பேரில் எத்தனை பேர் வேணாலும் ஒரே வீட்டில் எத்தனை பேர் பெண் குழந்தைகள் இருந்தாலும் இந்த புதுமை பெண் திட்டத்தில் பயன்பெறலாம், அவங்க சொன்ன கண்டிஷன் வச்சு. ஓகேங்களா? அதேமாரி இந்த புதுமை பெண் திட்டத்தில் ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது இது எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க 14417. இந்த தொலைபேசி எண்ணை அவங்களை கனெக்ட் பண்ணி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கேட்டுக்கலாம், எங்களும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் யாராக எலிஜிபிள்னு பார்த்தோம், எப்படி எலிஜிபிள் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம். யாராவது எலிஜிபிள் வர முடியாது அப்படின்னா தொலைதூர கல்வி, அதாவது பார்த்தீங்கன்னா தொலைதூர கல்வி படித்தவங்க, அப்புறமேட்டு திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவிகளும், அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்கள் படிக்கிறாங்களே, ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெற முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா தொலைதூர கல்வியில் பயின்றவங்க, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படாத பல்கலைக்கழகங்களை படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்த முடியாது. ஸோ அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் நம்மளால் பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஓகே. ஸோ அப்போ மறுபடியும் பார்க்கலாம் ஒரு தடவை. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? செப்டம்பர் 5, 2022 டீச்சர்ஸ் டே அப்போது. எங்கே அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய பாரதி மகளிர் கல்லூரியில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆக இந்த தமிழ்நாட்டில் என்ன நோக்கம் அப்படின்னா இந்த திட்டத்துக்கு நோக்கம் என்னது, பெண் கல்வி உயர்கல்வி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இன்க்ரீஸ் பண்ணணும், எங்களுடைய நம்பர் ஆஃப் எண்ணிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெயின் மோட்டிவ் இருக்குது. ஸோ நான் அந்த 12th முடிச்சதோ 10th முடிச்சோட்டியோ வீட்டில் இல்லாமல் சைல்டு மேரேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, எங்களுடைய உயர்கல்வி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணணும், பெண்கள் உயர்கல்வி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக மெயின் மோட்டிவில் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்குது. இது எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வரும் அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் அமைச்சரின் கீழே இந்த திட்டம் அப்படிங்கிறது வரும்னு சொல்லியிருக்காங்க. யாராக எலிஜிபிள் யாராவது எலிஜிபிள் இல்லை அப்படின்னு பார்த்தோம். எலிஜிபிளாக இருக்கணும் என்ன அப்படின்னா ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் 6வது 12வது வரைக்கும் படிக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடியும் தமிழ்நாட்டிலேயே படிக்கணும். ஸோ அப்படி படித்தா வந்து பார்த்தீங்கன்னா திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெறலாம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலவச கட்டாய கல்வி சட்டத்தின் கீழே என்ன பண்ணுறாங்க, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா 8th வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் 9th to 12th வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறாங்க. பின்னாடி வந்து என்ன பண்ணுறாங்க, ஹையர் ஸ்டடியும் தமிழ்நாட்டிலே பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து பயன்படலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் பொறுத்த வரைக்கும் மாதம் மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும். அதேமாரி வேறு என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா, எத்தனை ஸ்காலர்ஷிப் கண்ணு வாங்கியிருந்தாலும் மறுபடியும் இந்த ஸ்காலர்ஷிப்பும் வாங்கிக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதேமாரி ஒரு வீட்டில் ஒரு பேர் தான் வாங்கணும்னு இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கணும்னு எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. எத்தனை பேர் புதுமை பெண் திட்டத்தில் எத்தனை பேர்னாலும் அந்த ஸ்காலர்ஷிப் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவிகள் கூட ஒரே வீட்டிலேருந்து கூட இந்த ஸ்காலர்ஷிப் வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. யாராவது எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களை படிக்கிறவங்க, அதேமாதிரி பார்த்தா தொலைதூர கல்வியில் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இதில் ஏதாவது இந்த ஸ்கீமில் ஏதாவது டவுட் கிளாரிஃபை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக 14417 அப்படிங்கிற எண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டமும் சேம் அதே தான். இது எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆகஸ்ட் 9, 2024. ஸோ இந்த ஆகஸ்ட் 9 அப்படிங்கிறது யாருடைய பர்த்டே சொல்லுங்கள் பார்ப்போம். ஆகஸ்ட் 9 அப்படிங்கிறது யாருடைய பர்த்டே? நூலகவியல் தந்தை யார்? நம்ம நூலகவியல் தந்தை. ஸோ அவருடைய பர்த்டே தான். அவர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஓகே, இது எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அரசு கல்லூரியில் தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா அதே நோக்கம்தான். அதோடைய மெயின் மோட்டிவ் என்ன அப்படின்னா கவர்மெண்ட் மற்றும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் என்ன பண்ணுறாங்க, 6th to 12th வரைக்கும் படித்த மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். சேம் அதே தான் அங்கே தமிழ் புதல்வன் திட்டம் பார்த்தோம்ல இங்கே. ஸோ அதே தான் இங்கே அப்படியே கண்டினியூ ஆகுது. ஓகேங்களா? எப்போ தொடங்கப்பட்டுச்சு? ஆகஸ்ட் 9, 2024. எங்கன்னா கோயம்புத்தூர் கூடிய அரசு கல்லூரியில். இதோடைய நோக்கம் என்ன? So government plus government aided ஸ்கூலில் படித்த 6வதுலேருந்து 12 வரைக்கும் படித்த மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். ஓகே, உயர்கல்வி, அது உயர்கல்வி படிக்கும்போது அதுவும் தமிழ்நாட்டிலே தான் இருக்கணும், உயர்கல்வி படிக்கணும். மேலே சொன்ன கிரைட்டீரியாஸ் தான் இதுக்கும் அப்படியே அக்செப்டபிள் ஆகும். ஓகேங்களா? மேலே என்ன ஸ்கீம் சொன்னோம்? தமிழ் புதுமை பெண் திட்டம். அதே இதே தான் இங்கேயும் அப்படியே வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஸ்டார்ட் பண்ணது எங்கன்னா காஞ்சிபுரத்தில். எப்போனா செப்டம்பர் 15. செப்டம்பர் 15 அப்படிங்கிற யாரோட பர்த்டே? ஸோ அண்ணாவுடைய பர்த்டே. ஸோ அண்ணாவுடைய பர்த்டே அப்போ தான் அண்ணாவுடைய ஊர் எனக்கு காஞ்சிபுரம். ஸோ அங்கேயே என்ன பண்ணுறாங்க, இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குறாங்க. இதுவும் மாதம் வந்து 1000 ரூபாய் தான். ஸோ இது மேட்ச் the ஃபாலோயிங்கில் கூட கேட்கலாம். ஸோ 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு எந்த ஸ்கீமில் கொடுக்குறாங்க? தமிழ் புதல்வன் திட்டத்துக்கும் 1000 ரூபாய் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண மகளிர் உரிமை திட்டத்துக்கும் ஸோ 1000 ரூபாய் தான்.
இது எல்லாமே இருக்குங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இது யார் யார் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தா 21 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். 21 ஏஜுக்கு மேலே இருக்கணும். யார் யார்? உமன்ஸு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா திருநங்கைகள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆனுவல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. 2.5 லட்சத்துக்கு குறைவாக என்னுடைய ஆனுவல் இன்கம் அப்படிங்கிறது இருக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நன்சை புன்சை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ புன்சைனா உலர்நிலம். உலர்நிலம் வந்து 10 ஏக்கருக்கு குறைவாக இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. 10 ஏக்கருக்கு குறைவாக இருக்கணும் புன்சை. நன்சையாக இருந்தால் எத்தனை இருக்கணும்? 5 ஏக்கருக்கு, 5 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா சதுப்பு நிலம் வந்து இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருந்தால் அப்படின்னா இந்த திட்டத்துக்கு எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆண்டு மின்கட்டண மின் நுகர்வு வந்து பார்த்தீங்கன்னா 3600 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஸோ ஆக மொத்தம் என்னென்ன எலிஜிபிளாக இருக்கணும்? 21 ஏஜுக்கு மேலே தான் இருக்கணும். அவங்க அப்படியே இருந்தால் எலிஜிபிள். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருக்கணும்? ஆண்டு வருமானம் அதோடைய இப்போ ஆனுவல் இன்கம் வந்து 2.5 லட்சத்துக்கு குறைவாக இருக்கணும். அதுக்கப்புறம் புன்சை வந்து பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் குறைவாக இருக்கணும். நன்சை வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் குறைவாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்டு வீட்டு மின் நுகர்வு வந்து பார்த்தீங்கன்னா 3600 யூனிட்டுக்கு கீழே இருக்கணும், இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, யார் எலிஜிபிள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்வன்ட்லாம் இதில் எலிஜிபிள் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா மத்தியாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக, ஸ்டேட் கவர்மெண்ட்டு அல்லது பப்ளிக் செக்டார், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? அதேமாரி பார்த்தீங்கன்னா வருமான வரி செலுத்துபவர்களும் இதில் எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தொழில்முறை வரி செலுத்துபவரும் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஓய்வூதியம் வாங்கிட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த கணவரை இழந்த பெண்கள், அதேமாதிரி முக்கியமான சில ஓய்வு தமிழ்நாடு அரசால் கொடுக்கக்கூடிய முக்கியமான ஓய்வூதியங்கள் ஏதாவது வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 4 சக்கர வாகனங்கள் வச்சுக்கிறவங்களும் இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கிடையாது. ஸோ ஆக யார் யாரும் எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு பார்த்துக்கோங்க. முக்கியமாக கவர்மெண்ட் சர்வெண்ட் எலிஜிபிள் கிடையாது. அது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தாலும் சரி. அதேமாரி ஆல்ரெடி ஏதாவது ஓய்வூதியம் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இது எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வருமான வரி, அதாவது டேக்ஸ் பே பண்ணுறவங்களுக்கும் எலிஜிபிள் கிடையாது. தொழில்முறை வரி செலுத்துவோருக்கும் இதுவும் கிடையாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உள்ளாட்சி அமைப்புகளில் அந்த கிராம கவுன்சிலர் சொல்லக்கூடிய கவுன்சிலராக இருக்கட்டும், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், இப்படி உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு எலிஜிபிள் கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிற ஸ்டேட்டில் எவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கப்படுது, இதேமாரியே பிற ஸ்டேட்டுகளையும் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து வருமானம் அந்த உதவித்தொகை அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அப்போ அங்கே என்ன பேரில் வந்து அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம், வெஸ்ட் பெங்காலை எப்படி சொல்லுவாங்கன்னா லக்ஷ்மீர் பந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மீர் பந்தர். ஸோ வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி பந்தர் அப்படிங்கிறது ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லட்லி பகனா. ஸோ லட்லி பகனா அப்படிங்கிறது, லட்லி பகனா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா கௌகலட்சுமி. ஸோ கௌகலட்சுமி அப்படிங்கிறது கர்நாடகாவில் அழைக்கக்கூடிய பெயர். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை. ஸோ இதை கூட கொஞ்சம் பார்த்துக்கோங்க, மேட்ச் ஃபாலோயிங்கில் கூட கேட்க சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வெஸ்ட் பெங்கால் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மீர் பந்தர். அப்போ அங்கே வந்து துர்கா பூஜை அப்படிங்கிறது வெஸ்ட் பெங்கால் வந்து ரொம்ப பாப்புலரான ஒன்று. அப்போ துர்கா லட்சுமி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. துர்கா லட்சுமி எல்லாம் அக்கா தங்கச்சிங்க. ஸோ அதனால் லட்சுமி பங்கர், வெஸ்ட் பெங்காலா லட்சுமி பந்தர் அப்படின்னு சொல்லலாம். மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் லட்லி. ஸோ லட்லி இட்லின்னு வச்சுக்கோங்க. மத்திய வந்து இட்லி சாப்பிட்றோம் நல்லாயிருக்கும், மதியம் இட்லி சாப்பிட முடியாது அப்படின்னு வச்சுக்கோங்க. மதியமாக இட்லி சாப்பிட முடியாது. அப்போ லட்லி பகானா அப்படின்னு சொல்லலாம், பக்னா. கர்நாடகா வந்து பார்த்திங்கன்னா கௌகலட்சுமி, கர்நாடகா கௌகலட்சுமி, காக்கா கௌகலட்சுமி. அங்கே லட்சுமி பந்தர், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌகலட்சுமி. ஓகேங்களா? தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை. ஸோ ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்கீம் பார்க்கலாம், இமைகள் திட்டம். ஸோ இமைகள் திட்டம் பொறுத்த வரைக்கும் இந்த பெண் குழந்தைகள் இருக்குங்களா, எங்களுடைய பாலியல் குற்றங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை காப்பாற்றுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இமைகள் திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வடக்கு மண்டல காவல்துறை தான் அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இதுவுமே கேட்கலாம், தமிழக எந்த மண்டல காவல்துறை இது வந்து அறிமுகம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னா வடக்கு மண்டலம் தான். இதை கொஷின்ஸ் என்ன கேட்கும் போது தெற்கோ அல்லது கிழக்கோ மேற்கோ கூட சொல்லி கேட்பாங்க. அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, வடக்கு தமிழக வடக்கு மண்டல காவல்துறை தான் என்ன பண்ணாங்க, இந்த இமைகள் திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னா ஜூன் 23, 2024. ஜூன் 23, 2024 அப்போது இந்த இமைகள் திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. இது பெண்கள் பாலியல் குற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா காக்கிறதுக்காக இந்த திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. ஏன் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் முக்கியமான பகுதிகள். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த இமைகள் திட்டம் மூலமாக என்ன பண்ணுவாங்க, 60 டேஸ்க்குள்ளேயே அதை கண்டுபிடிச்சி குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சுருவாங்க. 60 டேஸ்க்குள்ளே அந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடணும். 60 டேஸ்க்குள்ளே குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சு கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அதுக்கான டெசிஷன் ரிசல்ட்டை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இமைகள் திட்டம் ஜூன் 23, 2024. அப்போ 23, 24 ஜூன். ஓகேவா? அப்போ பாலியல் குற்றங்களிலிருந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்காக தமிழ்நாடு வடக்கு மண்டல காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் இதெல்லாம். ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 60 டேஸ்க்குள்ளே குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சு முடிச்சிடணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தோட முக்கியமான சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ அடுத்து தோழி பெண்கள் தங்கும் விடுதி.
தோழி பெண்கள் தங்கும் விடுதி பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை, அது ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே இமைகள் பெண்களுக்கு பாதுகாத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் போய் சேர்த்துடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களை பாதுகாத்தா இமைகள் பாலியல் குற்றங்கள் அது. அப்போ ஜூன் 23 2024. இதே தோழி பெண்கள் தங்கும் விடுதி அப்படின்னா ஜூலை 20 2023. அது 2024, இது 2023. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எந்த நிறுவனம் சார்பில் அமைக்கப்பட்டுச்சுன்னா தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம் சார்பில் அமைக்கப்பட்டுச்சு. ஆக தோழி பெண்கள் தங்கும் விடுதி எந்த நிறுவனத்தில் அமைக்கப்பட்டதுன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம் சார்பாக தான் என்ன பண்ணாங்க, இந்த தோழி பெண்கள் தங்கும் விடுதியை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டுச்சு. இது கிட்டத்தட்ட எங்கெங்கே இருக்குது அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர். சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், வேலூர். ஊர் ஊரில் முடியணும். பெரம்பலூர், வேலூர், தஞ்சாவூர். ஆக ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருது. பெரம்பலூர், வேலூர், தஞ்சாவூர். ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருச்சி, திருநெல்வேலி, தீத்தி, திருச்சி, திருநெல்வேலி. ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சேலம் பார்த்தீங்கன்னா 2, சென்னை, செங்கல்பட்டு, சென்னை, செங்கல்பட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஊர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஸோ 3 ஊர் வரும். என்னென்னது? பெரம்பலூர், வேலூர், தஞ்சாவூர். சொல்லுங்கள், பெரம்பலூர், வேலூர், தஞ்சாவூர். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தீல 2 வரும். ஒன்று என்னது? திருச்சி, திருநெல்வேலி. திருச்சிங்கிறது மத்தியில், அதுக்கு கீழே திருநெல்வேலி. ஸோ மத்தியில் வேலியை போடுங்கப்பா. மத்தியில் வேலியை போட்டால் தான் பாதுகாப்பாக இருக்க முடியும். அப்போ எங்கெங்கே பாதுகாப்பு இருக்கணும்? மத்தியில் வேலியை போடணும். அப்போ மத்தியில் திருச்சியில் ஒரு போடு, அப்புறம் வேலி எங்கே போடுவோம்? திருநெல்வேலியில் ஒரு வேலியை போடு. அப்போ தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். அதேமாரி ஊரில் போனால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வச்சுப்பாங்க. ஊரில் எப்பயுமே பெண்களை பொத்தி பொத்தி பாதுகாப்பாக வச்சுப்பாங்க. அப்போ தஞ்சாவூர், வேலூர், தஞ்சாவூர், தஞ்சம் அடைஞ்சிருவாங்க பெண்கள் வந்து தஞ்சம் அடைஞ்சிருவாங்க தஞ்சாவூர். வேலை வச்சு பாதுகாப்பாங்க வேலூர். அதுக்கடுத்து பெரம்பை வச்சு பாதுகாப்பாங்க பெரம்பலூர். ஸோ பெண்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். பெரம்பை வச்சு பாதுகாப்பாக இருப்பாங்க பெரம்பலூர், வேலை வச்சு பாதுகாப்பாக இருப்பாங்க வேலூர். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தஞ்சம் புகுந்துருவாங்க பெண்கள், தஞ்சம் புகுங்காமல் பார்த்துப்பாங்க தஞ்சாவூர். ஓகேவா? எங்கே இருக்கும்? மத்தியில் தான் இருக்கும். அப்போ திருச்சி, திருநெல்வேலி எங்கே இருக்கும்? பெண்கள் தங்கி விடுதி மத்தியில் தான் இருக்கும். அப்போ திருச்சி, திருநெல்வேலி, மத்தியில் திருச்சி இருக்கும், அது கீழே திருநெல்வேலி இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு. சென்னை, செங்கல்பட்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? சென்னைக்காரங்க வெண்ணெயை வச்சுட்டு பார்ப்பாங்க. சென்னைக்காரங்க என்ன பண்ணுவாங்க? வெண்ணெயை வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. செங்கல்பட்டு, செங்கல்பட்டை பொறுத்த வரைக்கும் செங்கலாலான செங்கலை கட்டி உள்ள பெண்களை பட்டு மாதிரி பாதுகாப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சும்மா ஒரு ஷார்ட்கட்டு தான். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்டாங்க அப்படின்னா ஊர் மொத்தம் 3 ஊர். ஓகேவா? தஞ்சாவூர், பெரம்பலூர், வேலூர்.
தீயில் வந்து பார்த்தீங்கன்னா 2, மத்தியில் திருச்சி திருநெல்வேலி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சேவலை வந்து பார்த்தீங்கன்னா 2, சென்னை, இன்னொன்று செங்கல்பட்டு. செங்கலை வச்சு பாதுகாத்து பட்டு மாதிரி உள்ளே வச்சுப்பாங்க. அதேமாதிரி வெண்ணெய் ஊற்றிட்டு சென்னைக்காரங்க பாதுகாப்பாங்க பெண்களை. ஸோ அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஆக மொத்தம் ஷெடியூல் 1க்கான 4 மொத்தம் திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஷெடியூலுக்கான திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நம்ம போஸ்ட் பண்ணலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் 1க்கு அந்த காந்தி பற்றி சொல்லக்கூடிய காந்தி பற்றியும் ராணி மங்கம்மாள் பற்றியும் ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம போஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த டெஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷெடியூல் 1 டெஸ்ட்டு வந்து கம்மிங் சண்டே வரப்போகுது. ஆக இந்த டெஸ்ட்டு வந்து ஷெடியூல் உங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம இதை டெஸ்ட்டை பற்றி ஒரு ஃபுல் ஷெடியூல் பற்றியும் நாங்கள் பேசியிருப்போம். ஸோ கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். கண்டிப்பாக நல்லா படிங்க. ஸ்கூல் புக் ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப important. So school book foundation நல்லா வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இன்னும் ஒரு 2 டேஸில் ஆனுவல் பிளான் விடுற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, டாக் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக ஒரு ஒன் வீக் 2 வீக்குள்ளே ஆனுவல் பிளானர் வந்து விட்டுருவாங்க. ஸோ நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2026இல் வெல்வோம், வெற்றி நமதே. Okay, thank you. இந்த முக்கியமான திட்டங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த விடியல் பயண திட்டம் பார்த்துட்டோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம் பார்த்தாச்சு, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பார்த்துட்டோம், அப்புறம் இமைகள் திட்டம், தோழி பெண்கள் தங்கும் விடுதி, இந்த திட்டமெல்லாம் பார்த்துட்டோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகே டாப்பிக்கில் தமிழ்நாட்டின் முக்கியமான பல்கலைக்கழகங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்லேயே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த காந்தி, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வரலாற்று பெண்கள் ராணி மங்கம்மாள். ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் இவங்க 2 பேரை பற்றி பார்த்துடலாம். ஸோ முக்கியமாக நோட்ஸ், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ டெஸ்ட்டுக்கு இந்த போர்ஷன்லாம் உங்களுக்கு டெஸ்ட்டுக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவோம். மேபி ஒன் டே அல்லது இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் கண்டிப்பாக படிங்க. எக்ஸாம் பக்கமாக வரப்போகுது, ஆனுவல் பிளானர் விட போகிறாங்க. அவ்வளோதான். குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆக போகுது. 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி முடிய ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் கண்டிப்பாக ஜாப் வாங்கிடலாம். ஸோ நீங்கள் வந்து எதையும் ஒரி பண்ணாமல், ஸோ உங்கள் வேலை படிக்கிறது மட்டும்தான். கொஷின் நாங்கள் கண்டிப்பாக எடுத்து எடுத்து சண்டே சண்டே கண்டிப்பாக கொஷின் அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஸ்டின்லாம் டிஎன்பிஎஸ்சி தரத்துலேயே இருக்கும். நாங்கள் அந்த Telegram ஓட லிங்க் கொடுக்குறோம். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஷின் போஸ்ட் பண்ணுவோம். மெட்டீரியல், வீடியோஸ் எல்லாம் அதில் கொடுப்போம். நீங்கள் வந்து Telegramஇல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்டு யூடியூப்பில் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுவோம், வீடியோவில் பார்த்துக்கோங்க யூடியூப் சேனலில். ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.